அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சில தினங்களாக ஒரு புகைப்படத்துடன் கூடிய விமர்சனங்களை ஃபேஸ்புக்கிலும் இன்னும் உள்ள மீடியாக்களிலும் பார்க்க கிடைக்கின்றது. அது என்னவென்று சொன்னால், இலங்கையிலே சிடிஜே அமைப்பினால் நடத்தப்பட்ட ஓலவல் எழுதிய மாணவர்களுக்கான ஒரு கருத்தரங்கிலே இடது பக்கத்திலே ஆண் பிள்ளைகளை அமர வைத்துவிட்டு வலது பக்க மூலையிலே பெண் பிள்ளைகளை அமர வைத்துவிட்டு சூளாக வயது முதிர்ந்த ஆண்களையெல்லாம் அமரச் செய்துவிட்டு ஒரு பெண்மணியை வைத்து தொழுகை பயிற்சி நடத்துகிறார்கள். இந்த பெண்மணி தொழுகை பயிற்சி நடத்துகிறார். இடது பக்கத்தில் உள்ள ஆண் பிள்ளைகளெல்லாம் பார்க்க, ஒளிபெருக்கி என்ன மைக்கை கையில வைத்துக் கொண்டிருக்கிற அப்துல் ராசிக் அவர்கள் அந்த பெண்மணியை பார்த்து கொண்டிருக்க, அவர்களுடைய ஜமாஅத் அங்கத்தவர்களெல்லாம் அந்த பெண் பிள்ளையை பார்த்து கொண்டிருக்க, அந்த பெண் பிள்ளை ருக்கு செய்து சுஜூது செய்து தொழுகை பயிற்சி நடத்துகிற அந்த போட்டோ காட்சி இது ஒரு விமர்சன பார்வையாக போனது. இதை விமர்சனம் செய்பவர்களை அப்துல் ராசிக் அவர்கள் விமர்சனம் செய்கிற ஒரு ஆடியோ வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். என்ன சொல்லுகிறார் அவர்? அப்துல் ராசிக் அவர்கள் சொல்லும் பொழுது, எங்களது பார்வைகளும் சிந்தனைகளும் காம உணர்வின் அடிப்படையில் பார்க்கப்படாது. ஒரு பொம்புளை புள்ள ஆம்பளை புள்ளகளை சூழ வச்சு கொண்டு தொழுவிக்கிறா, நிர்வாகிகள் எல்லாம் சூழ வச்சுக்கிட்டு தொழுவிக்கிறா. அப்துல் ராசிக்கும் அவங்களோட நிர்வாகிகளும் அவர்களுடைய ஆட்களும் எவ்வளவு தூய்மையானவங்கண்டா, ஒரு பொம்புளை புள்ளைய இப்படி அவங்கள பார்க்கிறதும் அவர்களை பத்தி சிந்திக்கிறதும் காம உணர்வின் அடிப்படையில் இருக்காதாம். இதை விமர்சிச்சவங்க தானே காம உணர்வுலையும் காம பார்வையிலையும் பார்க்கிறாங்களாம். இப்படி பேசுறாரு. அன்பார்ந்தவர்களே, இது காம உணர்வுல பார்க்கப்பட்டதா அல்லது உள்ளத்தில் இருக்கிற நோயின் காரணமாக பார்க்கப்பட்டதான்றதை தாண்டி இது இஸ்லாமிய வரம்புக்கு உட்பட்டதான்றதை தான் பார்க்கணும். ரசூலுல்லாஹ் காலத்துல ஆண்கள் பெண்கள் எல்லாம் ஒரு இடத்துல தொழுதாங்க தான். எப்படி தொழுதாங்க? ஆண்கள் முன்னால தொழுதாங்க, பெண்கள் பின்னால தொழுதாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஆண்களுக்கு சிறந்த சஃப்பு முதலாவது சஃப்பு, பெண்களுக்கு சிறந்த சஃப்பு கடைசி சஃப்புண்டாங்க. இப்படி ஒழுக்கம் காட்டின மார்க்கத்துல இருந்து கொண்டு நீங்க ஒரு பொம்பளைய கொண்டு ஆண்களுக்கு சூளாக நடுவுல வச்சு நீ தொழுவிச்சு காட்டு, நாங்க பார்த்து தொழுகிறோம். இதா முறை? ஏ அப்துல் ராசிக்கு தொழுவிச்சு காட்ட தெரியாதா? சிடிஜே தலைவருக்கு அல்லது நிர்வாகிகளுக்கு தொழுவிச்சு காட்ட தெரியாதா? அட நீங்க தொழுவிச்சு காட்டுங்களே அப்பா. அதை விட்டுட்டு ஒரு பொம்பளை புள்ளைய கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து உங்களுக்கு அடே நீங்க செய்யறது பிள்ளைன்னு சுட்டி காட்டுறவனை கேவலமா விமர்சிக்கிறீங்களே, எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு பாருங்க. அவங்க நிர்வாக மட்டத்துல முடிவெடுத்தாங்களாம், என்ன, இந்த மாதிரி போட்டோக்களை ஷேர் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை வைத்து தொழு அட பிளாண்டு முடிவெடுக்கல, தொழுவிச்ச இந்த காட்சி, பயிற்சி நடத்திய இந்த காட்சியை வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள்ல போடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்களாம். எதுக்கு தெரியுமா? உள்ளங்களில் நோயுள்ளவர்களுக்கு தீனி போடுவதாக அமைந்துவிடும். அடே உங்களுக்கு உங்களோட உள்ளம் சுத்தம், ஏண்டா நீங்கெல்லாம் மலக்குமார்கள் இடத்தில் உள்ளவங்களே, அதனால தானே உங்களுக்கு சஹாபாக்கள்ல குறை விளங்குது, தாபியங்கள்ல குறை விளங்குது, இமாம்கள்ல குறை விளங்குது, இந்த நல்ல மனிதர்கள் அறிவிச்ச சஹீஹான ஹதீஸ்ல குறை விளங்குது. ஆனா உங்கள குறை இல்லை, நீங்க சுத்தமான ஆட்களே. அதனாலதான் ஒரு பொம்பளை புள்ளைய நடுவுல வச்சு நீ தொழுவிச்சு காட்டு, நீ ருக்கு செஞ்சு காட்டு, நீ சுஜூது செஞ்சு காட்டு, உன்னை முன்பக்கத்தையும் பார்த்துக்கிட்டு பின்பக்கத்தையும் பார்த்துக்கிட்டு நான் ஈமான பவர்ஃபுல்லா வச்சு கொண்டிருப்பேன்ற அளவுக்கு பவரான ஈமான் உள்ள ஆட்கள் தான் நீங்க. அன்பார்ந்த அப்துல் ராசிக் அவர்களே, சிடிஜே உறவுகளே, இங்க நீங்க ஈமானோட உள்ளவங்களா அல்லது நீங்க நல்ல உள்ளம் கொண்டவங்களா அல்லது நீங்க காம உணர்வு கொண்டவங்களான்னு நாங்க பேச வரல. இதை பேசுறவங்க என்ன தெரியுமா சொல்ல வராங்க? ரசூலுல்லாட வழிகாட்டல்ல இப்படி ஆண்களை பார்வைக்கு வச்சுக்கிட்டு பொம்பளை புள்ளைய தொழுவிக்க வைக்கிற கலாச்சாரம் ஒன்று இருக்கல்ல. இந்த அடிப்படையை விளங்குங்க. உம்ராவுக்கு போறாங்களா, ஹஜ்ஜிக்கு போறாங்களா, ஆண்கள் பெண்கள் இருப்பாங்க. அது ரசூலுல்லா விதிவிலக்கா தந்தாங்க. ஏ அதுல வந்து ஆண்கள் பெண்கள்னு பிரிச்சு செய்ய முடியாத நிலை இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த செமினார் இப்படி செய்ய இயலாதா? ஒரு அப்துல் ராசிக்கு தொழுவிச்சு காட்ட இயலாதா? அடே முடியுமானதுல ரசூலுல்லாட இஸ்லாமிய வரம்புல போங்களே. அதுல வேற விமர்சிக்கிறவனுக்கு எப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்றாங்கன்னு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு மோசமான சிந்தனை கொண்டவர்கள் பாருங்க. இவங்க செஞ்ச இந்த குர்ஆன் சுன்னாவுக்கு அப்பால் பட்ட இந்த பிழையான இந்த ஒரு பொம்பளை புள்ளைய ஆண்களோட பார்வையில வச்சு தொழுவிகை பயிற்சிக்கு பயன்படுத்தினது இருக்குதே, இதை பிழைன்னு சுட்டி காட்டினவங்களை இவர் எப்படி செய்யறாருன்னு பாருங்க. விமர்சனம் செய்பவர்களின் பார்வைகளும் உள்ளங்களும் மார்க்க வரம்புள்ளுக்கு இல்ல. தொழுகையை கூட காமக்கண்ணோடு பார்க்கக்கூடிய கேவலம் கெட்டவர்கள் என்பது தெளிவு உண்டு பேசுறார். நஊது பில்லா. அடே சகோதரர் அப்துல் ராசிக்கே, உங்கள்கிட்ட ஒரு பிழை இருக்குது, நீங்க செஞ்சது தவறுன்னு சுட்டி காட்டுறவனை இவ்வளவு கேவலமா பேசுவீங்களா நீங்க? உங்களுக்கு பழக்கம் தானே, சஹாபாக்களை விமர்சிச்சு பழக்கம், தாபியங்களை விமர்சிச்சு பழக்கம், சஹா என்ன ஹதீஸுகளை அநாகரீகமாக விமர்சிச்சு பழவினவங்க தானே நீங்க. நீங்கள் மறுத்த ஹதீஸுகளை இது சஹீஹான ஹதீஸ்ன்னு பேசினதுக்காக எவ்வளவு கேவலம் கெட்ட பேச்சுக்களை பேசினீங்க. ஒரு இஸ்மாயில் சலஃபியை பார்த்து உங்களோட மனைவியில மடியில படுத்துக்கொண்டு பால் குடிக்க தருவீங்களான்னு கேட்டீங்களே. முஜாஹிதை பார்த்து எவ்வளவு கேவலமா பேசினீங்க. உங்களோட எஸ்எல்டிஜே தாயிகள் பேசலையா? இவ்வளவு கேவலமா பேசுற உங்களுக்கு உங்களோட தவற சுட்டி காட்டுவதை இப்படி சொல்றீங்களே, தொழுகையையும் கூட காமக்கண்ணோடு பார்க்கின்ற கேவலம் கெட்டவர்கள் சொல்றீங்களே.
அன்பார்ந்த அப்துல் ராசிக் அவர்களே, நீங்க செஞ்சது பிழை எந்த அடிப்படையில? ஒரு பொம்புளை புள்ளைய நடுவுல வச்சு தொழுவிச்சு காட்ட வைக்கிறீங்க, சுத்தி இருந்து இளைஞர்களும் உங்களோட நிர்வாகத்தில் உள்ளவங்களும் பார்த்து கொண்டிருக்கிற காட்சி. இதை இஸ்லாத்தை பயன்படுத்துங்க, இஸ்லாத்தை விளங்க முயற்சி செய்யுங்க. நீங்க செஞ்ச இந்த நடைமுறையை உங்களோட பிஜேக்கு அனுப்பி பாருங்களேன். நீங்க பிஜேக்கு அவருக்கு புத்தி கோளாறு இருக்குதான், சிந்தனை கோளாறு இருக்குதான், ஆனா சில நேரத்துல நியாயமாவும் பேசிடுவாரு. நீங்க நடந்து கொண்ட இந்த முறைய பிஜே அனுப்பினா கூட என்ன செஞ்சிருவாரு, இது பிழைன்றுவாரு. அந்த அளவுக்கு வெளிப்படையான பிழையை செஞ்சுட்டு அதை சுட்டி காட்டினவனை கேவலப்படுத்துற அளவுக்கு உங்களோட நிலைமை மோசமா இருக்குது. அப்துல் ராசிக் அவர்களே, நீங்க உங்களோட அந்த இளைஞர்களுக்கான ஓலவல் எழுதிய மாணவ மாணவிகளுக்கான ஒரு ஒரு கருத்தரங்களை நீங்க பேசின அந்த பேச்சில் என்ன சொல்றீங்க? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது படுதூறு சொன்னதுல ஒரு நபித்தோழர்கள் சம்பந்தப்பட்டாங்க. அல்லாஹ் என்ன கேட்டான்? அல்லாஹ் என்ன கேட்டான்? நீங்க வந்து அந்த அந்த ஆயிஷா நாயகியை பற்றி நல்லெண்ணம் வைத்திருக்க கூடாதா அப்படித்தானே அல்லாஹ் கேட்டான். இதை வச்சு நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்க? ஆயிஷா நாயகியின் விடயத்தில் ஒரு சஹாபி சொல்வதை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க சிந்திச்சு பார்க்க வானம்டா தான் அல்லாஹ் கேட்டான்னு சொல்றீங்களே, நீங்க இதை கொஞ்சம் பிரட்டி சிந்திச்சு பாருங்களேன். ஆயிஷா நாயகியோட விஷயத்துல நல்ல முறையில சிந்திங்கன்னு தானே அல்லாஹ் சொல்றான். அவங்களோட விஷயத்துல தப்பா சிந்திக்காதீங்கன்னு தானே அல்லாஹ் சொல்றான். இது அப்படியே ஹதீஸ் கலை அறிஞர்களோட விஷயத்துல கொண்டு வந்து வைங்களேன். என்னைய விட, உங்களை விட, பிஜேயை விட சிறந்த ரசூலுல்லாஹுவினால் சிறந்த காலப்பகுதிக்கு சொந்தக்காரர்கள் என்கிற சஹாபாக்கள், தாபியங்கள், தபவு தாபியங்கள் அவர்களோட விஷயத்துல வச்சு பாருங்களே, அவங்க நம்பகமானவர்கள், அவர்கள் நம்பிக்கையாளர்கள், மார்க்கத்தின் பெயரால பொய் சொல்லாதவர்கள், மார்க்கத்தை வைத்து பிழைக்காதவர்கள், மார்க்கத்திலே பொய் சாட்சி சொல்லாதவர்கள், ஹதீஸ்களோட விடயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்ற ஹதீஸை நாங்க ஏற்றுக்கொள்வோம். குர்ஆனுக்கு முரண் மாதிரி எங்களுக்கு பட்டாலும் அதுல நாங்க மௌனம் காப்போம். இப்படி நியாயமா சிந்திங்களே. ஆயிஷா நாயகியோட விஷயத்துல சஹாபாக்களையே அல்லாஹ் கண்டித்தான். எனவே சஹாபாக்களாக இருந்தாலும் நாங்கள் ஆய்வு செய்துதான் எடுக்க வேணும். சஹாபாக்களுக்கு மேல நீங்க போறீங்களே, அதை அப்படியே கீழே வச்சு பாருங்களேன். ஆயிஷா நாயகியோட விஷயத்துல வீணா விமர்சிக்க கூடாதுன்ற மாதிரி, அபூபக்கருடைய விஷயத்துல வீணா விமர்சிக்க கூடாதுன்ற மாதிரி, நம்பகமான சஹாபாக்கள் ஒரு செய்தியை சொன்னா, அந்த நம்பகமான சஹாபாக்கள்கிட்ட இருந்து நம்பகமான தாபியங்கள் ஒரு செய்தியை சொன்னா, அந்த நம்பகமான தாபியங்கள்ட்ட இருந்து தபவு தாபியங்கள் ஒரு செய்தியை சொன்னா, அத உலகத்திலே நம்பகமானவர் என்று அறியப்பட்ட புகாரி, முஸ்லிம், அபூதாவுது, திர்மிதி, நசாயி போன்ற அறிஞர்கள் பதிவு செய்த ஒரு ஹதீஸ அவங்க நல்லவங்க, அவர்கள வீண் சந்தேகம் கொள்ளக்கூடாது அப்படின்னு நியாயமான கண் கொண்டு பார்த்தால் அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ளலுமா இல்லதா?
அன்பார்ந்த அப்துல் ராசிக் அவர்களே, எஸ்எல்டிஜே உறவுகளே, சிஜே சிடிஜே உறவுகளே, டிஎன்டிஜே உறவுகளே, சகோதரர் பிஜே அவர்களே, உங்களுடைய சிந்தனை குழப்பத்தை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய புத்தி கோளாறை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். சஹாபாக்களுடைய விடயத்திலே சகோதரர் அப்துல் ராசிக் பேசுவது போன்று வீண் விமர்சனம் செய்யாதீர்கள். சஹாபாக்களை நல்லவர்களா பாருங்க அப்படின்னு அவர் சொல்ற இந்த கடைசியா நடந்த செமினார்ல அவர் சொல்ற அந்த கூற்றை வச்சு நானும் நீங்களும் சஹாபாக்கள், தாபியங்கள், தபவு தாபியங்கள் நம்பகமானவர்கள், நம்பிக்கையாளர்கள். ஒரு செய்தியை சொன்னா அது ஹதீஸுக்கு குர்ஆனுக்கு முரண்படாது, அதை நாங்க தூக்கி வீசக்கூடாது, அவங்க நம்பகமானவங்க அப்படின்னு நியாயமா விளங்கினால் ஹதீஸுகளை குர்ஆனுக்கு நேர்பாடாக புரிந்து கொள்ள முடியுமா முடியாதா? எப்ப பார்த்தாலும் சலஃபிகளா சலஃபிகளா கள்ள சலஃபிகள் அப்படின்னு சலஃபுல வந்த மூத்த அறிஞர்கள், ஹதீஸுகளை பாதுகாத்த உத்தமர்களை எல்லாம் கேவலமானவர்களாக விமர்சிக்கக்கூடிய சிடிஜே, எஸ்எல்டிஜே, டிஎன்டிஜே, பிஜே அணியினருக்கு நான் சொல்கிறேன், அவர்களை நல்லவர்களாக பாருங்கள். அவர்கள் குர்ஆன் சுன்னாவை பாதுகாத்து தந்ததனாலதான் இன்னைக்கு நாங்க இஸ்லாத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆரோக்கியமா. அவர்களை கேவலம் பண்ணாதீங்க. ஆயிஷா நாயகி அவர்களை அல்லாஹ் எப்படி சுத்தப்படுத்தி காட்டினானோ, சுத்தமானவர்களுடைய விடயத்தில் வீண் சந்தேகம் கொள்ளாதீர்கள் எப்படி அல்லாஹ் சொன்னானோ, அது மாதிரி அந்த உத்தம சலஃபுகளுடைய விடயத்திலே வீண் சந்தேக பார்வை பார்த்து ஹதீசுகளை புனைந்திருப்பார்கள், ஹதீசுகளை சும்மா கொண்டு வந்திருப்பாங்க. புகாரில வரக்கூடிய இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மலக்கு சலான் சொன்னது மாதிரி வரக்கூடிய செய்தியை எங்கிருந்தோ ஒரு செய்தியை கொண்டு போட்டிருக்கிறான்னு விட்டடிச்சிட்டு போறாரு, போட்டுட்டு போனாருன்னு இல்லாம அவர்கள் தூய்மையானவர்கள், ஆய்வு செய்தார்கள், தேடி பார்த்தார்கள், அறிவிப்பாளர் தொடரில் பலமான செய்திகளைத்தான் பதிவு செய்தார்கள் என்று நியாயமாக புரிந்து கொண்டால், அப்துல் ராசிக் ஆயிஷா ரதியல்லாஹுடைய விடயத்தை விளங்கப்படுத்துவது போன்று புரிந்து கொண்டால் ஹதீசுகளை குர்ஆனுக்கு உடன்பாடாக விளங்கிக் கொள்ள முடியுமா முடியாதா? எனவே அன்பார்ந்தவர்களே, இலங்கை வாழ் இஸ்லாமிய உறவுகளுக்கு நான் சொல்கிறேன், குர்ஆன் சுன்னாவை பேசுகிற உறவுகளுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் செமினார்கள் என்று, அது ஓலவர் செமினாராக இருக்கலாம், ஏலவல் செமினாராக இருக்கலாம், இன்னும் உள்ள பயிற்சி முகாம்களாக இருக்கலாம், உங்களோட புள்ளகளை நீங்க பாதுகாக்கணுமா? ஹதீஸ் மறுப்பு கொள்கை வழிகேடர்கள், சூனிய மறுப்பு கொள்கை வழிகேடர்கள், கண்ணூர் மறுப்பு கொள்கை வழிகேடர்கள், இவர்களுடைய எஸ்எல்டிஜே, சிடிஜே, டிஎன்டிஜே, பிஜே உடைய அணி சார்ந்தவர்களுடைய செமினார்களுக்கு அனுப்பி உங்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே ஹதீசுகளுக்கு எதிரான நச்சுக்கருத்துக்களை புகுத்தாதீர்கள். சஹாபாக்கள், தாபியங்கள், தபவு தாபியங்களை குறைத்து மதிப்பிடுகின்ற அந்த சிந்தனை போக்கை வளர்க்காதீர்கள். இன்னைக்கு நாங்க முஸ்லிம்களாக இருக்கிறோம்டா அந்த உத்தமர்கள் செய்த தியாகத்தின் விளைவு. இன்னைக்கு சஹாபாக்களும் கணக்கில்ல, தாபியங்களும் கணக்கில்ல, தபவு தாபியங்களும் கணக்கில்ல. ஆனா பிஜே மட்டும்தான் உலகத்துல ஒரே அறிஞர்னு என்ன பண்றாங்க, தூக்கி பிடிக்கிறாங்க. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த செமினாரின் மூலம் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அடிப்படை தவறு. அவர் கடைசிக்கு எப்படி தெரியுமா முடிக்கிறாரு? நாங்க இதை சரின்னு செஞ்சோம், பொம்பளை புள்ளைய நடுவுல வச்சு ஆண்கள் எல்லாம் பார்க்க தொழுவிச்சு காட்டின பயிற்சி சரி, இதை நாங்க இனி சமூக வலைத்தளங்கள்ல போடவானண்டுவோம். அப்ப சமூக வலைத்தளங்கள்ல போடுறதுதான் பிழை, உங்களோட மஸ்ஜிதுள்ளுக்கு உங்களோட ஆபீஸுக்கு நடத்துறது பிழை இல்லை. அப்படியா சகோதரர்? இஸ்லாத்தின் அடிப்படையில பிழை. நீங்க அதை சமூக வலைத்தளங்கள்ல போட்டாலும் சரி போடாவிட்டாலும் சரி, மார்க்க அடிப்படையில் அது பிழை, பிழைதான். பிழை என்ன? பெண்கள் பயாம் பண்றாங்க பாக்குறோம் இல்லையா? பெண்கள் பயாம் பண்ணினா முகத்தை முகத்தை காட்டுறதுக்கு ஏதோ ஒரு ஆதாரம் இருக்குதுன்னு அடிப்படையில காட்டுறோம். அவங்கள ருக்கு செய்ய வச்சு சுது செய்ய வச்சு அதை படிச்சு கொடுக்குறோம் எப்படி பார்ப்பான்? உடல் உறுப்புகளை எப்படி பார்ப்பான்? அவர்கள் மறைக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறோண்ட கொண்டு அவங்கள சுஜூதி செஞ்சு ருக்கு செஞ்சு பாருங்கோண்டு காட்டினா இதை வந்து நீங்க சமூக வலைத்தளங்கள்ல போட்டதுதான் பிழையா? இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல போட்டது மட்டுமல்ல பிழை, நீங்க இப்படி ஒரு பயிற்சி முகாம் நடத்தினதே பிழை. எனவே இலங்கை வாழ் இஸ்லாமிய உறவுகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், இந்த வழிகேடர்களுக்கிட்ட உங்களோட புள்ளகளை படிக்க அனுப்பி அவர்களுடைய உள்ளத்திலும் இஸ்லாத்துக்கு எதிரான சிந்தனைகளை, மார்க்க சட்ட விழுமியங்களுக்கு எதிரான சிந்தனைகளை உருவாக்கி விடாதீர்கள் என்று சொல்கிறேன். இரண்டாவது, அப்துல் ராசிக் அவர்கள் ஆற்றிய உரையிலே அவர் என்ன செய்கிறார்? ஆயிஷா நாயகி விபச்சாரத்தில் ஈடுபட்டார் என்று சில சஹாபாக்கள் செய்ததை அல்லாஹ் கண்டித்தானாம். அவர் சொல்வதை தெளிவாக கேளுங்கள். முனாஃபிக்குகள் சொன்னதை வச்சு சில சஹாபாக்கள் நம்பினாங்க. அப்படி நம்புறதைத்தான் ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானே, அதை பாடமாக எடுத்து இன்றைக்கு சஹாபாக்களை குறை காணக்கூடிய இந்த சமூகம், தாபியங்களை குறை காணக்கூடிய சமூகம், ஒரு சஹாபி பொய் சொல்லி இருப்பார், ஒரு தாபி இந்த செய்தியை பொய் சொல்லி இருப்பார், புகாரி இமாம் தேடி பார்க்காம அறிவிச்சிருப்பார் என்று நம்பகமான அவர்கள நீங்க வீண் சந்தேகம் கொண்டு ஹதீசுகளை மறுக்கிறீங்களே, அப்படி ஹதீஸ மறுக்காம இருந்தா நேர்வழிக்கு வந்துடலாம். எனவே அப்துல் ராசிக் பேசக்கூடிய அந்த செய்தியை முறையாக சரியான வழியிலே சிந்தித்தால் உங்களுக்கு நேர்வழி இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.